ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக டெய்லரிங் கற்றுக்கிற Beginners-ஆக இருந்தால் இந்த டிப்ஸ் உங்களுக்காக தான். நம்ம நெக் போர்ஷனுக்கு கிராஸ் துணியை கட் பண்ணி கொடுப்போம். அது எதுக்காக கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பீஸை கிராஸாக கட் பண்ணி கொடுக்கும்போது அந்த கிராஸ் துணி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதுவே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நெட் சைடு நீங்கள் கட் பண்ணும்போது அது ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. அதுக்காக தான் நம்ம நெக் போர்ஷன் ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே கிராஸ் துணி வந்து கொடுப்போம். உங்கள் ப்ளவுஸில் நெக் சைஸ் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸை கட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எல்லாமே கிராஸ் துணியை வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பீஸு எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணணும். இப்போ நம்ம அட்டாச் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு அட்டாச் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கிராஸ் துணி கட் பண்ணதை நம்ம கிராஸாக வச்சு தான் நம்ம அட்டாச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸில் வந்துடும். ஸோ இதை நல்லா வந்து Beginners நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம பீஸ் எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி இந்த உள் சைடை நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த மேடு மாதிரி வராது ஸ்டிச் பண்ணும்போது. நீங்கள் ரெடி பண்ண கிராஸ் பீஸை ப்ளவுஸோட நெக் போர்ஷனில் வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். நம்ம பாக்கழுத்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பைப்பிங் பண்ணலை, நம்ம அப்படியே இந்த மெட்டீரியலை கொடுத்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ பைப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணுறது எல்லாமே உங்களோட கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டு தான். உங்கள் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. பாருங்கள், ஃபினிஷிங் நமக்கு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம டெய்லரிங் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.